Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எபேசியர் ஆறாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிற பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். நம் கண்ணிற்கு புலப்படாத ஒரு ஆவிக்குரிய யுத்தம், அந்தகார இருளின் வல்லமைகளோடு நமக்கு போராட்டம் உண்டென்றும், அதனால் நாம் அந்த போராட்டத்திற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டியது அவசியமாயிருக்கிறது. Because the battle is real, action is required. தேவனுடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இன்றைக்கு பவுல் அதை சொல்லுகிற பொழுது, நாம் நம்முடைய சொந்த பலத்திலே நாம் அவைகளை செய்ய முடியாது. இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் தேவனுடைய பரிசுத்த ஆவியானுடைய அந்த பலத்திலே மட்டுமே நாம் எதிர்த்து நிற்க முடியும். அங்கே சத்துரு விழுந்து போவான். நாம் தேவன் நமக்கு முன்பதாய் அவர் செய்திருக்கிற அந்த ஜெயத்தையே நாம் இங்கு நாம் பெற்றுக்கொள்ள ஸ்தாபிக்க நாம் இங்கே இருக்கிறோம் என்பதை விளங்கி கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய பிள்ளைகள் எவ்விதமாய் நம்முடைய சரீரத்திற்கு உடை தரித்துக் கொள்கிறோமோ அதை போலவே ஆவிக்குரிய விதமாய் ஆவிக்குரிய யுத்தத்துக்கு தேவையானவைகளை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். We need to dress up spiritually for the spiritual battle. இங்கே இந்த வசனங்களிலே நாம் வாசிக்கிற பொழுது இங்கே நாம் வாசிக்கிறோம், பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும், அப்பொழுது அவன் ஓடி போவான் என்று இந்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். தேவன் நம்மை வெறுமனே யுத்தத்து களத்திற்கு அழைக்கவில்லை, தம்முடைய பலத்தை நமக்கு கொடுத்தவராய் நம்மை அழைக்கிறார் என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினேழிலே நாம் வாசிக்கிற பொழுது, அவர் அவ்விதமாக சர்வாயுத வர்க்கத்தை உடுத்தி கொண்டதை போல தேவனே உடுத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நமக்கும் சொல்லுகிறார், நீங்கள் சர்வாயுத வர்க்கம் இல்லாதபடி யுத்த களத்திற்கு வராதிருங்கள். பரிசுத்தாவியுடைய நிறைவு, வல்லமை, அந்த பரிசுத்தாவியானுடைய அக்கினிமயமான நாவுகளை அனுபவித்துக் கொள்ள நின்று சத்துருவையும் அவனுடைய கிரிகைகளும் எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடி போவான் என்று சொல்லி தேவன் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த ஜெயத்தை உறுதிப்படுத்த தேவன் நம்மை அழைக்கிறார். நாம் புதிதாய் ஜெயத்தை உருவாக்கப் போவதில்லை. இயேசு நமக்கு ஜெயத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். பரிசுத்தாவியின் வல்லமையினால் நிறைந்தவர்களாய் எதிர்த்து நில்லுங்கள். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டவர்களாய் எதிர்த்து நில்லுங்கள். அவன் உங்களை விட்டு ஓடி போவான். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, உம்முடைய மகிமை உள்ள நாமத்துக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களுக்கு ஜெயத்தை உறுதி பண்ணி வைத்திருக்கிறீர். உம்முடைய அபிஷேக மழையை தந்து, பலத்தை தந்து, சத்தியமாகிய வசனத்தில் எங்களை நிறைத்து, உம்முடைய நாமத்திலே நாங்கள் எங்களுடைய வாழ்வில் இந்த ஜெயத்தை நிலைநாட்ட நீர் கிருபை செய்வீராக. பரிசுத்தாவியானுடைய அக்கினி அளவில்லாமல் ஊற்றப்படட்டும் ராஜா. உம்முடைய நாமத்தை நீர் உயர்த்துவீராக. உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.